நேற்றைக்கு முன்தினம் சாயந்தரமாக கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 36 மணி நேரத்துக்குள்ளேயே வெப்சைட் மூலியமாகவே கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேற்பட்டவர் கையெழுத்து போட்டிருக்கார்கள். பிசிக்கலாக தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 4 லட்சத்திற்கு மேல, கிட்டத்தட்ட ஒரு 6-7 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இதில் கையெழுத்திட்டு கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் மக்களினுடைய பேராதரவு இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க, அதே போல நடுத்தர வர்க்கத்திற்கு கீழே உள்ளவர்கள். ஏன்னா மற்றவர்கள் எல்லாமே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல, சிபிஎஸ்இ ஸ்கூல்ல வேற ஒரு லாங்குவேஜ் படிக்கிறாங்க. ஆனா அடித்தட்டு மக்கள், அன்றாட வேலைகளுக்கு போறவங்க, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் சமக்கல்வி அனைவருக்கும் வேண்டும் என்பதுதான் இது மிகப்பெரிய ஒரு பேராதரவோடு நாம் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழக முதலமைச்சருக்கு இரண்டு கேள்விகளை வைத்திருக்கிறார்கள். அதுல முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியா முழுவதும் குறிப்பாக டெக்னிக்கல் எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய இன்ஜினியரிங், மெடிக்கல்ல அந்தந்த பிராந்திய மொழிகள்ல நடத்தப்படுகிறது. நீங்க தமிழ்ல எப்ப நடத்துவீங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் மருத்துவக் கல்லூரியிலும் இன்ஜினியரிங் கல்லூரியிலும் தமிழை பிரதான மொழியாக கொண்டு வர வேண்டும், தமிழில் கற்பிக்க வேண்டும் என்பதுதான் அதற்கு நம்மளுடைய அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அதை சொல்லியிருக்கிறார்கள். 2 வருடமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் உடனடியாக பதிலை சொல்ல வேண்டும்.